மடிப்பாக்கத்தில் தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கூட்டம் நடைபெற்றது. சென்னை மடிப்பாக்கத்தில் தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கத்தின் தென் சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கூட்டம் மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் தலைமையில் மடிப்பாக்கம் பிரதான சாலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தென் சென்னை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து வியாபாரிகள் சங்க உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், வியாபாரிகள் ஒற்றுமையுடன் இருந்தால்தான் மட்டுமே சாதிக்க முடியும் எனவும், ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலம் வியாபாரிகள் பெரும் பாதிப்படைந்துள்ளதாகவும், சென்னையில் மட்டும் பத்தாயிரம் கடைகள் மூடப்பட்டுள்ளதாகவும், இதனால் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்து வருவதாகவும், இதனை மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொண்டு சில்லறை வியாபாரிகளை பாதுகாக்க வேண்டும் என தெரிவித்தார்.
வியாபார சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் அமைக்கும் விழா மிக பிரம்மாண்டமாக தமிழ் சென்னை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றது. இங்கு வருகை தந்த அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் எங்களுடைய மாவட்ட தலைவர்களுக்கும், எங்க மாவட்ட செயலாளர்களுக்கும், எங்க மாவட்ட பொருளாளர்களுக்கும், எங்களுடைய மாநில துணைத் தலைவர், துணை செயலாளர்கள், மூத்த தலைவர்கள் அனைவருக்கும், கிளை சங்க தலைவர், செயலாளர், பொருளாளருக்கும், எங்களுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த கூட்டத்து வாயிலாக வைக்கும் கோரிக்கை என்றால், நாங்கள் ஏற்கனவே எங்க மாநாடு தீர்மானமாக எங்களுடைய தலைவர் வாழ்ந்த பகுதிக்கு, மாநில தலைவர் ஐயா சுதேசி நாயன் வாழ்ந்த பகுதிக்கு அவருடைய பெயர் வைக்கணுங்கிறத கோரிக்கையை வச்சு கோரிக்கை அனுப்பியிருக்கோம். அவருக்கு ஒரு மணிமண்டபம் சென்னையில கட்டணும். ஏன்னா அவரு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன் வாழ்நாளை முழுக்க முழுக்க வணிகருக்காக வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த பகுதிக்கு அவருடைய பெயர், அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டித்தரணுமா அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கோம். இதன் வாயிலாக மீண்டும் வைக்கிறோம். இது சம்பந்தமாக சில அரசியல் கட்சி தலைவர்களை நாங்கள் மனு அனுப்பியிருக்கோம். திருப்பி சந்திக்க போறோம். ஒரு ஒரு வாரத்துக்கு சந்திச்சு மனு கொடுக்கிறோம். அதே போல் இன்னைக்கு வியாபார நிலைமை மிக மோசமாக தள்ளப்பட்டிருக்கிறது. ஆன்லைன் வர்த்தகம் மிக மோசமாக தாக்கப்பட்டு இருக்கிறார்கள் வியாபார சிறு வியாபாரிகள். கிட்டத்தட்ட அரசுடைய கணக்கு பிறகாவே முப்பது சதவீத கடை சென்னையிலே மூடப்பட்டிருக்கிறது. அரசே அறிக்கை கொடுத்திருக்காங்க, மாநகராட்சியை கொடுத்திருக்காங்க. அரசு அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வியாபாரிகளை காப்பாற்றுறதுக்கு எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை. அது எங்களுக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. அரசு சிறு வியாபாரிகள் காப்பாற்றுவதற்காக நடவடிக்கை எடுத்து சிறு வணிகத்தை காப்பாற்றி தருமாறு உங்களுக்கு இந்த சாயலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆன்லைன் வர்த்தகம் ஒரு கேன்சர் நோய் போல் பரவிவிட்டது. இந்த ஆன்லைன் வராமல் தடுக்கிறது எங்களுடைய மாநில தலைவர் ஐயா வெள்ளையனாச்சி கடுமையான போராட்டம் பண்ணார்கள். அன்னைக்கு அனைத்து வியாபாரிகளும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. கொடுத்திருந்தால் இந்த ஆன்லைன் வர்த்தகம் இங்கே வந்திருக்காது.
நண்பர்களே, இப்பவும் சொல்றேன், வணிக உறவுகளே, சிந்திச்சு பாருங்கள். நம்மளுடைய நோக்கம் நம்மளுடைய வியாபாரத்தை நம்மளை காப்பாற்றணும். தலைவர் பலகர போராட்டம் பண்ணியிருக்கார். இந்த ஆன்லைன் வர்த்தகம் நம்ம உள்ளே நுழைய விட்டால் இரண்டாம் கட்ட சுதந்திரத்துக்கு போராட்டம் மாதிரி போராட்ட நிலைக்கு தள்ளப்படுவோம் என்று அன்று நம்ம யாரும் செய்தி சாய்க்கவில்லை. நம்ம அனைவரும் நம்மளுடைய கடை கடை என்று உட்கார்ந்த காரணத்தால் இன்னைக்கு ஆன்லைன் வர்த்தகத்தால் நம்ம கடை அழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சிந்திச்சு பாருங்கள், தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கம் இணைந்து வாருங்கள், உங்களுக்காக போராடுறதுக்கு நம்ம இயக்கம் தயாராக இருக்கிறதை கூறிக்கொள்கிறேன். அடுத்தாப்புல சொத்து வரி ஒழுங்கு பல மடங்கு உயர்ந்து விட்டது. இதனால் கடை வாடகை உயர்ந்து விட்டது. கடை ஏற்கனவே ஆன்லைன் வர்த்தகம் தாக்கப்பட்டிருக்கார் வியாபாரிகள். சொத்து வரி ஒரு கடை வாடகை அதிகமாகிவிட்டது. வாடகை கொடுக்க முடியாத சிரமப்படுறார்கள். கடையை மூடி கொண்டு மூன்று நிலைமை தள்ளப்பட்டிருக்கார்கள். அடுத்தாப்புல இபி பில் அரசு தேர்தல் அறிக்கையிலே மாதம் ஒரு முறை கணக்கெடுப்பு கூறினார்கள். இப்பொழுது அந்த இதே கிடையாது, பல மடங்கு உயர்த்தி விட்டார்கள். ஏற்கனவே இருந்ததை கூட இப்ப பல மடங்கு உயர்த்தி விட்டார்கள். மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கவில்லை. அதே அரசுக்கு கோரிக்கை என்றால் மாதம் ஒரு முறை கணக்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வியாபாரிகள் அங்கங்க தாக்கப்படுறார்கள். கஞ்சா கலாச்சாரம் அதிகமாக பெருத்து விட்டது. கஞ்சாவை இது பண்ணி வியாபாரிகள் அங்கங்க தாக்குறார்கள். ரவுடிகள், அரசியல்வாதிகளும் வியாபாரிகள் தாக்குறார்கள். அரசு சிறு வியாபாரி காப்ப கவனம் கொண்டு வியாபாரிகளை இரும்பு வியாபாரிகளை தாக்கும் சமூக விரோதிகளை யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொடுக்கணும் என்று எங்க தமிழ்நாடு சுதேசி வெள்ளை வியாபார சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.